Vibitha, Vibitha, Vibitha.
ம். Ah ah yes sir.
Ah, Vibitha, and the project is based on trading and finance section of India, and the company is totally held on what is going on the nature.
Yes sir. ம். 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 ம்.
Okay? Do you understand what is saying?
ம்.
Vibitha?
நாறுது. ம். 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 இந்த ஸ்மெல் இல்லையே. ம். இங்கேயும் இந்த ஸ்மெல் வரலையே. ம். ம், வா. இங்க இருந்தா தான் ஸ்மெல் வருது. ம். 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 ஆ! ஆ, கருமம். எருமை எருமை, நைட் ஷிஃப்ட் போயிட்டு வந்து சாக்ஸ் கூட கழட்டாம படுத்திருக்கு பார். இவனா
எதுடி அடிக்கிற? ஐயாண்டி பொண்ணு
ஹேட் யூவா? பண்றதெல்லாம் பண்ணிட்டு ஹேட் you.
ஏய், என்ன ஏதோ புதுசா சாகுற மாதிரி சத்தம் போடுற? தினம் தினம் தானே உன்னை தாளிச்சிட்டு இருக்கேன்.
அடியே பட்டு,
இன்னைக்கு மட்டும் என்ன பொங்குற?
சமைக்கிறது என்னமோ தயிர் சாதம் மாவடு, இதுல செஃப் வெங்கடேஷ் பட் மாதிரி என் வாய்ஸையே காதுல வாங்காம சமைக்கிற பாத்தீங்களா? ம். அடியே பட்டு, சாதம் வருமா வராதாடி? அடியே பட்டு.
ஐயோ, இப்ப எதுக்கு நான் அல்சேஷன் டாக் மாதிரி நடு ஆத்துல கத்திண்டே இருக்கேன்?
ம், அல்சேஷன் நாயா? ம், ஏண்டி, நான் ஒரு அரசாங்க சேவகன், டானு ஒம்பது மணிக்கு ஆஃபீஸில் இருக்கணும். மணி இங்கேயே எட்டாச்சு. இதில் நீ அல்சேஷன் நாயி ஆடி மாச பேயின்னு நோக்கு வாழ்க்கை கொடுத்த என்னையே ட்ரோல் பண்ணுறியா?
ஐயோ பெருமாளே, சத்தியமா வேணும்னுட்டு பேசலன்னா ஏதோ ஒரு பதட்டத்துல கால் ஸ்லிப் ஆகுற மாதிரி டங்கு ஸ்லிப் ஆயிடுத்தோ, மன்னிச்சிடுங்க அண்ணா.
ஆ ஆ ம். இப்போ லஞ்ச் பாக்ஸு வருமா வராதா?
இதோ எடுத்துட்டு வரேன்.
என்ன சமைச்சிருக்க?
கோழி குழம்பும் கொடுவா மீனும்.
என்னது?
Joke joke.
வர வர உனக்கு சேட்டை அதிகமாயிருச்சு, வந்து வச்சுக்கிறேன். அப்பப்போ நான் யாருன்னு காட்ட வேண்டியதாக இருக்கு.
அப்பாடா, ம், ஊர்ல இல்லாத மாப்பிளையா சர்க்கார் மாப்பிளதான் வேணும்னுட்டு என் தோப்பனார் இவரை என் தலையில கட்டி வச்சிட்டார். இவர் என்னடானா எப்போ சிரிப்பார் எப்போ முறைப்பார்னு தெரிஞ்சுக்கவே நான் ஒரு கோர்ஸ் முடிக்க வேண்டியிருக்கும் போல இருக்கு. பெருமாளே.
ஐய, என்னடி ரம்யா நீ இப்படி இருக்க? ஹம், உனக்கு உன் மாமியார் தான் பிரச்சனைனா நீயும் என்ன மாதிரி தனி குடுத்தனம் போயிடலாம்ல?
நான் நினைச்சா பண்ணலாம், ஆனா பண்ண மாட்டேன். ம். யாரை வேலை செய்ய சொல்ற?
ஹம், நல்ல வேலை எனக்கு இந்த மாதிரி ஒரு புருஷன் அமையல.
என்னடி இப்படி சொல்ற?
பின்ன என்னடி, கூட்டு குடும்பத்துல தான் வாழணும்னு நீ ஆசைப்படுற, ஆனா அந்த கூட்டு குடும்பத்துல தான் உன்னால சந்தோஷமா இருக்க முடியலன்னு சொல்றியே.
அதுக்கு இல்ல Vibitha.
ரம்யா, உனக்கு இப்ப என்ன தாண்டி பிரச்சனை?
என் பிரச்சனை என்னன்னா, இந்த ஆம்பளைங்க எல்லாம் வேலைக்கு போனா எந்த வீட்டு வேலையும் செய்ய மாட்டாங்களா? அவரு போத்தி படுத்த பெட்ஷீட் தானே மடிக்க சொன்ன, அதுக்கு போய் செலுத்துக்கிறாரு. நான்லாம் மடிக்க மாட்டேன். ஈவினிங் வந்து அவரே மடிச்சு வைக்கட்டும். இப்படி கோமா போனா மட்டும் மாறிடவா போறாங்க? நம்மளே மடிச்சு வைப்போம்.
ஆ, இப்ப சொன்ன பாத்தியா, இதுதான் ஒரு ஹவுஸ் ஒய்ஃப்கான அழகு.
ஏய், நான் தான் அவசரப்பட்டேன்டி. என் புருஷன் வந்தாருன்னா ஏதோ என்கிட்ட சண்டை போடுவாருன்னு ரொம்ப பயமா இருக்கு.
ம். அப்படின்னா முதல்ல ஆ, ம், உன் புருஷனை உன் பேச்சு கேட்கற மாதிரி வச்சுக்கோ. அப்பதான் உன்னை எல்லாரும் மதிப்பாங்க.
என்னடி சொல்ற?
ஏய், பிறந்த வீட்ல இருந்து புகுந்த வீட்டுக்கு போறது ஒன்றும் அவ்வளோ பெரிய விஷயம் இல்ல. ஆனா அது உன் கண்ட்ரோல்ல இருக்கணும், அதை தெரிஞ்சுக்கோ.
கண்ட்ரோலா? அது எங்க எங்க இருக்கு? பெருமாளே, இவாள என்ன மனுஷங்க, ஒரு ஜட்டிய கூட கையால துவைச்சு போட மாட்டாளா? நானும் மனுஷி தானே. விபி விபி,
ஆ, வாங்க மாமி, என்ன நம்ம வீட்டு பக்கம்?
அது ஒண்ணும் இல்ல, இப்பதான் ஆத்துல சமையலாச்சு, அதான் உன்னை பார்த்து சித்த பேசிட்டு இருந்துட்டு போலான்னு வந்தேன்.
ம் ம் பேசுவோமே. டீ போடுறேன், குடிச்சிட்டே பேசுவோம்.
ஆ ம், டீ நல்லா இருக்குடி.
ஓ thanks மாமி. ம், ஏன் மாமி, எனக்கு ரொம்ப நாளா ஒரு டவுட்டு.
ம் ம்
நீங்க நான்வெஜ் சாப்பிட்டதே இல்லையா? ம், சாரி மாமி.
<laughs> அதெல்லாம் காலேஜ் படிக்கும்போது ஃப்ரெண்ட்ஸுங்களோட சேர்ந்து சாப்பிட்ருக்கேன்.
ஆ ம் ஓ
இப்பதான் என் ஆத்துக்காரர் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்.
ம் சரி, உங்க ஆத்துக்காரர் உங்களுக்கு சமைச்சாவது கொடுத்துருக்காங்களா?
ம் ம் அதை ஏன் கேட்குற?
ம் ஆ
அவர் எனக்கு சமைச்செல்லாம் தர வேணாம், அட்லீஸ்ட் நான் சமைக்கிறத குறை சொல்லாம இருந்தா போதும்.
ம். ஏன் மாமி?
ம் ம் பாருடி.
ம் ஆ
ம்.
ம். தூ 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 தூ. ஏண்டி என்னடி சாம்பார் இது?
ஆ!
ஒரு உப்பு இல்ல, ஒரு உரப்பு இல்ல.
ஏன்னா இது மோர் குழம்புண்ணா.
அ, அ, மோரா? அ, மோர்னா சாம்பார் பண்ணி வைக்க தெரியாதா உனக்கு?
ஆ? ஆ?
ஏண்டி என்னடி டீ இது? டீல சக்கரை கூட போட மாட்டியா? என்ன?
ஆ? ஏன்னா
ஆ.
இது வெஜிடபிள் சூப்னா.
ஆ? சூப்பா? ஆ. மஷ்ரூம் சூப்பா?
ஆ. ஆ.
ம், பர்ஃபெக்ட். இப்பதான் நல்லா சமைக்கிறேன்.
கருமம் கருமம்.
<laughs> இதுக்கு தான் இதுக்கு தான் நீங்க அப்படி சொன்னீங்களா?
ம். ஆமா, உன் ஆத்துக்காரர் உனக்கு சமைச்செல்லாம் தருவாரா?
அதுவா?
ம்.
இப்ப நீங்க அங்க பாருங்கோ. ஏய், அடுப்பு ஆஃப் பண்ண போறேன். தோசை போதும்ல?
ம் ஏ இரு இரு, இன்னும் ஒரே ஒரு தோசை கடைசியா.
இப்படி ஒரு தோசை ஒரு தோசைன்னு சொல்லிட்டு பன்னெண்டாவது தோசை முக்கிட்டு இருக்க.
நான் என்ன பண்றது, இன்னைக்குன்னு பார்த்து சாம்பார் நல்லா வச்சிட்டா அதான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா உள்ள போகுது.
ம்.
கடைசியா ஒரே ஒரு தோசை பண்ணுண்டு ப்ளீஸ்.
ம். ஐயோ. ம்.
ஏ இரு, கடைசி தோசைல கொஞ்சம் ஸ்பெஷலா ஊத்துறியா?
எப்படி?
ரெண்டு கரண்டி தோசை மாவை எடுத்து தோசைக்கல்லுல ஊத்தி அத அழகா நிலா மாதிரி ரவுண்ட் ஆக்கி, இந்த சின்ன வெங்காயம் இருக்குல்ல அத அழகா பொடிசா கட் பண்ணி மேலாப்புல தூவி, இந்த நெய் இருக்குல்ல நெய், அதை ரெண்டு கரண்டி எடுத்து அப்படியே அவுட்டர்ல ஊத்து, இன்னொரு ரெண்டு கரண்டி எடுத்து இன்னர்ல ஊத்து.
ம். ம்.
அப்புறம் இந்த தக்காளி இருக்குல்ல தக்காளி, அத அப்படியே கையால புழிஞ்சு மேலாப்புல அப்படியே ஊத்தி புளிப்புக்காக அதை தூக்கி போட்டு அதை போடாத இதுல. அப்புறம் கேரட் இருக்குல்ல, அந்த கேரட்டை எடுத்து கட் பண்ணி அதை அப்படியே எடுத்து மேலாப்புல தூவு. ஒரு டூ மினிட்ஸ் வெயிட் பண்ணனா பொன் முருவலா முறிடும். அப்புறம் அது பொன் முருவலா ஆனதுக்கு அப்புறம் உன் பொண்ணோட கையால அப்படி ஒரு சொருவு இப்படி ஒரு பேரட்டு அப்படியே எடுத்து என் தட்டுல போட்டேன்னு வை.
ஆஹா, ஸ்பெஷல் தோசை ரெடி.
ஏய்! <laughs>
ஐயோ, பொண்டாட்டி சமைச்சு போடும்போதே இதுங்கெல்லாம் இப்படி பேசுதுங்கன்னா, இன்னும் அதுங்களே சமைச்சு சாப்பிட்டா?
ம். <laughs> ஐயோ மாமி, அதுக்கெல்லாம் இதுங்க சரிப்பட்டு வராதுங்க. <laughs> ஏ happy birthday T L.
Happy birthday D L. Thank you so much guys.
எப்படியும் அடுத்த வருஷம் இருக்க மாட்டீங்க.
Oh sorry.
ஆ இல்ல இல்ல, எப்படியும் அடுத்த வருஷம் ஹெச்ஆர் ஆயிடுவீங்கல்ல, அத சொன்னேன் D L.
Oh <laughs> thank you thank you.
நம்பிட்டான். ஆ டிஎல், நீங்க உங்களோட பர்த்டே சார்பா எங்க எல்லாரையுமே நைட்டு டின்னருக்கு கூட்டிட்டு போக கூடாது?
Dinner தானே, மாசம் போயிடலாம்.
ஏய், அவன்கிட்ட டின்னர் கேட்டு பிச்சை எடுக்கிறது இருக்கட்டும், லஞ்ச் ரெடியாச்சா இல்லையா?
ம், என்ன கிராஸ் டாக்கா?
கிராஸ் டாக்கா? கிராஸ் டாக் ஹஸ்பண்ட்ரி திரும்பி பாரு.
ம், விஜய் என்னடா சொக்க கூட இல்லாம நிக்கிற?
எதுவுமே போடாம கூட நிப்பேன்.
ம்,
ம், லஞ்ச் ரெடியாச்சா இல்லையா?
Yes sir yes sir.
ஏன்டி நான் உன்கிட்ட கேட்டா நீ அவன்கிட்ட பதில் சொல்லிட்டு இருக்க?
இப்ப எதுக்கு கத்துற?
ஆ Vibitha, ப்ராஜெக்ட் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்களா?
பசிக்குதுடி.
ஆஹா okay sir okay sir.
இது ஓகேவா?
கிச்சன்ல சாம்பார் சாதம் ஆர்டர் பண்ணி வச்சிருக்கேன், போய் தின்னு போ.
என்னது ஆர்டர் பண்ணிருக்கியா? அப்ப இன்னைக்கும் சமைக்கலையா நீனு?
ம். உனக்கு என்னதான் பிரச்சனை? எனக்கு மார்னிங் ஷிஃப்ட் இருந்தது, அதனால இன்னைக்கு சமைக்க முடியல.
இல்ல எனக்கு புரியல. எனக்கு நைட் ஷிஃப்ட்ன்றதுனால மதியானம் ஒரு வேளை மட்டும் தான் நான் வீட்டுல சாப்பிடுறேன். அந்த ஒரு வேளையும் நீ சமைக்கலன்னா உன்னை என்னடி பண்றது?
தோடா, என்ன சார் நீங்க மட்டும் தான் வேலைக்கு போறீங்களா? நான் வேலை பார்க்கறது உனக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா? வீட்டு வேலையும் பார்த்துட்டு வீட்லயே உட்காந்து ஆபீஸ் வேலையும் பார்க்கறது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா உனக்கு?
என்ன நீ விட்டா என்ன சமைக்க சொல்லுவ போல?
சம ஏன் சமைக்க கூடாதா?
இந்தம்மா வெள்ள பாப்பா, எனக்கு சமைக்க தெரியாதுன்னு நினைக்கிறியா? இப்பவே போய் சமைக்கிறேன்டி. உன்கிட்ட பிச்சை எடுத்து சாப்பிடணும்னு எனக்கு ஒன்றும் அவசியம் கிடையாது. இந்த இடுப்புல இருக்க துண்டை கழட்டி தோல்ல போட்டா நான் ஒரு சமயக்காரன்.
Vibitha, Vibitha, are you there?
அட்ட இவன் ஒருத்தன்.
Can you hear me Vibitha? அந்த dinner book பண்ணிடலாம்ல?
ஆ yes yes sir yes sir வந்துட்டேன்.
ஆ ஓகே.
ஓ, இதோட பன்னெண்டு ஃபோன் கால் ஆச்சு. யாத்துக்காரர் இன்னும் ஃபோன் எடுக்க மாட்டேன்றாரே.
ஏன் மாமி, நான் வேணும்னா உங்க வீட்டுக்காரர்கிட்ட போயிட்டு ஃபோன் எடுக்க சொல்லட்டுமா?
ம். ஆ.
அப்படியே போட்டேன்னா எனக்கு என்ன அதான் வேலையா? ஒழுங்கா காசை கொடுத்துட்டு கேஸ் எடுத்துக்கோ.
ஐயோ, நோக்கு புரியலடா அம்பி. யாத்துக்காரர் போனை எடுத்தாதான் நான் நோக்கு கொடுக்க வேண்டிய அமௌண்ட்டை ஜிபே பண்ண முடியும்.
ஐயய்ய, இதெல்லாம் வேலைக்கு ஆகாது. அவர் எப்ப ஃபோன் எடுக்கிறது, நீ எப்ப எனக்கு காசு தருது? நான் இன்னும் நிறைய வீட்டுக்கு போகணும். நீ நாளைக்கு காசு கொடுத்துட்டு நாளைக்கே சிலிண்டர் எடுத்துக்க.
ஐயோ அம்பி அம்பி அம்பி,
வரட்டா?
என்னாச்சு மாமி, என்னாச்சு?
அதுவா விபி, கேஸ் புக் பண்ணிருந்தேன், அதுவும் வந்துடுத்து. என் ஆத்துக்காரர் ஃபோன் எடுக்க மாட்டேன்றார். என்கிட்டயும் கொடுக்க கையில கேஷ் இல்ல.
என்ன மாமி, கேஸ் புக் பண்ணிருக்கீங்கன்னு தெரியும்ல, ஆத்திர அவசரத்துக்கு உங்க ஹஸ்பண்ட் கிட்ட இருந்து காசு வாங்கி வச்சிருக்கலாம்ல.
அப்படி சொல்லுங்கம்மா.
எவ்வளவு தரணும்?
தொள்ளாயிரத்தி அறுபது ரூபா.
என்ன மாமி நீங்க? ம், இனிமேலாவது ஆத்திர அவசரத்து
இந்தாம்மா சேஞ்ச். வரட்டா மாமி?
அடுத்த தடவைல இருந்து எடுத்து ஏய்
ம் ம்.
ஆ ஆ இது காலி சிலிண்டர்மா.
கேஸ் வச்சுட்டு போப்பா.
வரட்டா? ஆளை பாரு, மொக்க ஜோக்கெல்லாம் சிரிச்சுட்டு.
கேப்போம். ஏன் மாமி, உன் வீட்டுக்காரர் உனக்கு செலவுக்கு காசு கொடுத்துட்டு போறாரா இல்லையா?
மறுபடியும் ஃப்ளாஷ்பேக்கா?
ஏன்னா ஈவினிங் ஃபங்க்ஷன் போறதுக்கு பொட்டு பேங்கிள்ஸ்லாம் வாங்கணும், கொஞ்சம் காசு தரேலா?
அதெல்லாம் முடியாது. <clears throat> Office முடிச்சுட்டு வரும்போது நானே வாங்கிட்டு வரேன். உள்ள போ.
ஏன்னா ஃப்ரிட்ஜில் காய்கறியெல்லாம் எதுவுமே இல்லை, ஒரு ஐநூறுரூவா ஜிபே பண்றேலா? நான் காய்கறியெல்லாம் வாங்கி வச்சிடுறேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம். நான் செப்டோல ஆர்டர் போட்டேன், வந்ததும் வாங்கி மட்டும் வை.
ஏன்னா
ஆ என்ன? ஆ ம் இந்தா இங்கே பார், அதில் ஐநூற்றி இருபது ரூபா இருக்குது. பால்காரன் வருவான், ஐநூற்றி பன்னெண்டு ரூபா கொடுத்துட்டு எட்டு ரூபா வாங்கி வை. நான் ஜாகிங் போயிட்டு வந்து கேட்பேன். ஆ.
ம். ம். பாக்குறதுக்கு நல்லா வைஜெயந்தி ஐபிஎஸ் மாதிரி வெறப்பா இருக்க, ஆனா உள்ளுக்குள்ள இவ்ளோ டம்மி பீஸா இருக்கே மாமி.
ம் என்னடி பண்றது? நான் என் தோப்புனாரத்துல இருந்தப்போ நான் சொடக்கு போட்டா என் கையில ஐநூறு ஆயிரம்னு வந்து விழும். ஆனா இங்க கேட்டு கேட்டு அழுத்து போச்சு.
அது ஒண்ணும் இல்ல மாமி, இந்த ஆம்பளைங்களுக்கெல்லாம் நம்ம வீட்லயே இருக்கறனால நம்மளுக்கு எந்த செலவும் இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்கானுங்க. ம்.
ஆமா, உனக்கு என்ன, உங்க ஆத்துல ரெண்டு பேரும் வேலைக்கு போறேல், அதனால நீ சாமர்த்தியமா பேசுற. என்னால முடிய மாட்டேங்குதே.
அதெல்லாம் முடியும் மாமி.
அதெல்லாம் முடியறப்போ முடியட்டும்.
ம்.
ஆமா, நேத்து நைட்டு உங்க ஆத்துல ஒரே சத்தமா இருந்துச்சு, என்ன உனக்கும் ஆத்துக்காரருக்கும் சண்டையா?
ம். ம். இதெல்லாம் மட்டும் கரெக்டா கேட்டுருமே. அ- அது நேத்து நைட்டு நான் சமைக்கலையாம், அதுக்கு அந்த கருவாயன் காட்டு கத்து கத்திட்டு போறான். அப்புறம் அவனே போய் சமைச்சிட்டான்ல.
அவனே சமைச்சானா?
வேற வழி, இப்போ நான் என் வேலையை விட்டுட்டு வீட்டு வேலை உட்காந்து செஞ்சுட்டு இருந்தேன் அப்படின்னா என் வேலை போயிடும். அந்த பயம் அவனுக்கு இருக்கறனால தான் அவனே போய் சமைச்சான்.
என்னடி சொல்ற?
ஆமா மாமி, சென்னையில ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே வேலைக்கு போனாதான் சர்வே பண்ண முடியும்.
ம். இருந்தாலும் லவ் மேரேஜ் பண்ணிட்டு ஒருத்தரோட ஒருத்தர் போட்டி போட்டுட்டு இருந்தா நல்லாவா இருக்கு? யாராவது ஒருத்தர் விட்டு கொடுத்து போலாமோன்னோ.
ஏன் சொல்ல மாட்டேன் மாமி, நான் கத்தி பேசுறதுனால நான் விட்டு கொடுத்துட்டு போலன்னு அர்த்தமாயிடுமா? நீ டிபெண்டன்ட் ஒய்ஃப், நான் இண்டிபெண்டன்ட் நினைச்சுக்கிட்டு இருக்கிற டிபெண்டன்ட் ஒய்ஃப். ஆக மொத்தம் உன் கதையும் என் கதையும் ஒண்ணுதான்.
ம்.
என்னதான் ஒரு பொண்ணுக்கு குடும்ப தலைவின்ற பட்டம் கொடுத்தாலும் ஒவ்வொரு புகுந்த வீட்டுக்கு வர பொண்ணுங்களும் தலைவி இல்லை, வேலைக்காரிங்க தான். இது ஏத்துக்கிட்டு தான் எல்லாரும் வாழுறோம். ஆனாலும் இந்த கஷ்டத்துலயும் நாங்க எதிர்பார்க்குற ஒரு சின்ன விஷயம் என்ன தெரியுமா?
சில நேரங்களில் காயங்களை விட ஒரு சில எதிர்பார்ப்புகள் தான் அதிக வலியை கொடுக்கும். அதுவும் எங்களை மாதிரி குடும்ப தலைவிக்கு, சாரி, குடும்ப வேலைக்காரிகளுக்கு எதிர்பார்ப்பே ஏமாற்றம்தான். எல்லா கணவர்களும் இப்படி இல்லை, ஆனால் எல்லா மனைவியும் இப்படி வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. நாங்கள் குடும்ப தலைவிகள்.
ம். என்ன கேளு. ம்.